அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒன்று தகவல் பார்த்தீங்கன்னா, அதாவது மாரி செல்வராஜ் அவருடைய இந்த படம் சாதிய படமா சமத்துவ படமா, அவர் சாதியவாதியா சமத்துவவாதியா, அவர் கொடுத்த காணொலிகள்ல வந்து எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா பேசியிருக்காரு அப்படின்றத பார்க்க போறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, அவர் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த பேய் சாதி அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன, அண்ணன் வந்து சாதி ஒழிப்பு பேசக்கூடிய அடுத்த புரட்சியாளர் வந்திருக்காரு, வாழ்த்துக்கள். சரி, இப்ப அண்ணன் நம்மளுக்கு என்ன கேள்வி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது இந்தியாவிலே இருக்கக்கூடிய சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு நமது கேள்வி, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொல்லிடுறேன், எனக்கு சாதி அல்லது நீங்க சாதின்னு சொல்லும்போது குடின்னு வச்சுக்கிறீங்க, அந்த குடிப்பட்டம் எதற்கு தேவை அப்படின்னா, என்னுடைய வரலாறுக்கு நான் தெரிஞ்சுக்கிறணும், அதுக்கு என்னுடைய தேவையா இருக்கு. மற்றொன்று, எனக்கு இடஒதுக்கீடில் பங்கு வேண்டும், எனக்கு உரிமை வேண்டும், அதற்கு தேவைப்படுது. சமூக நீதியை நிலைநாட்ட இன்னைக்கு சொல்றீங்களா, ஒரு அரசு பொறுப்பேற்றவுடன் நாங்க இந்தந்த பதவிகளுக்கு இந்தந்த சமூகத்தை கொடுத்துருக்கோம், அதனால நாங்க சமூக நீதியை நிலைநாட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு தேவைப்படுது. தனி தொகுதி கொடுக்கறதுக்கு சாதி தேவைப்படுது. பிசிஆர் கொடுக்கறதுக்கு சாதி தேவைப்படுது. இடஒதுக்கீட்டுல உள் இடஒதுக்கீடு அதுக்கு சாதி தேவைப்படுது. அரசு பதவிகள்ல ரோவர் முறைன்ற முறையில பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கப்படுது, வயசுல முன்னுரிமை கொடுக்கப்படுது, இப்படி பல விதங்கள்ல கொடுக்கப்படுது. முக்கியமா யார் தமிழர்? இப்ப இங்கு யார் தமிழர் என்றால், தாய் தமிழ் குடியில் பிறந்த தாய்க்கும் தமிழ் குடியில் பிறந்த தந்தைக்கும் பிறந்த தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் தமிழர்கள். அதை வரையறுக்க குடி அடையாளம் தேவைப்படுகிறது. இதே என்ன நீங்க என்ன சொல்ற, நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன்னா, அந்த ஜாதி ஒழிப்பு பேசக்கூடிய போராளிகள்கிட்ட இதெல்லாம் நான் இப்ப சொன்னதுக்கெல்லாம் வந்து ஜாதியை ஒழிச்சுட்டா எப்படி இடஒதுக்கீடு கொடுப்பீங்க, எப்படி தனி தொகுதி கொடுப்பீங்க, எப்படி சமூக நீதியை நிலைநாட்டுவீங்க, இப்படி பல யார் தமிழர்ன்றதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? சரிங்களா? இப்ப ரங்கராஜ் பாண்டேன்னு போர் போட்டனாலதான் அவர் வந்து நம்ம தமிழர் அல்ல, அவர் வந்து பீகாரி அப்படின்னு தெரியுது. ஹரிஹர சர்மா அப்படின்னு ஹெச் ராஜா போட்டனாலதான் அவர் தமிழர், அவர் வேற ஆளுன்னு தெரியும். அப்ப இந்த சர்நேம், இந்த குடிப்பெயர்ன்றது எவ்வளவு முக்கியம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சமூக நீதி பேசுறாரு, சமத்துவம் பேசக்கூடியவர் முதல்ல அவர்கள் சமூகத்துக்கு ஒரு போதனை பண்ணணும். நேத்து படத்துல பாத்தீங்கன்னா அந்த சாதி கட்சி வர்ணம் போட்ட கொடியை போட்டுக்கிட்டு பச்சை சகப்பு போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவரு நேத்து அதுக்கப்புறம் பேட்டி கொடுக்க, நீங்க தான் சமத்துவம் பேசக்கூடியதாச்சு, சாதி ஒழி போராளிச்சு சொல்லுங்களே, என்னை ஜாதிக்குள்ள அடைக்காதீங்கப்பா, நான் ஜாதி ஆளு அல்ல, என்னை ஜாதிக்குள்ள அடைக்காதீங்கடா அப்படின்னு உங்க ரசிகர்கள் சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்ல முடியல? என் ஜாதியோட ஆடாதீங்க, அங்க ஒரு ஜாதி திமுறை காட்டாதீங்கன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்ல முடியல? முதல்ல சமூக நீதி பேசக்கூடியவர் உங்கள் சமூகத்தை முதல்ல பண்படுத்த வேண்டும், பிறகுதான் மற்றொரு சமூகத்தை பண்படுத்த வேண்டும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த சாதி ஒழிப்பு கலப்பு திருமணம் பேசக்கூடிய போராளிகள் எல்லாமே சாதி கலப்பு திருமணத்தை என்ன பேசுவாங்க, அவங்க எடுத்த படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வன்னியரையோ ஒரு நாடாரையோ கவுண்டர் பொண்ணையோ திருமணம் பண்ற மாதிரி தான் கலப்பு திருமணம் எடுப்பாங்க.
ஏன்டா அதே உங்க சமூகத்துக்குள்ளேயே ஒரு பறையர் ஒரு பலரை கட்டுற மாதிரியோ ஒரு அருந்ததியை கட்டுற மாதிரியோ இல்லை உங்க சமூகத்துல 70 சமூகத்துக்குள்ளே இருக்கல, அதுல அப்படி பண்ற மாதிரி அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏன்னா படம் ஓடாது. உங்களுக்கு வந்து ஒரு விறுவிறுப்பு இருக்கும்ல. இப்ப எப்படி இன்னைக்கு எப்படி சமீபத்துல ஆணவ கொலை நடந்துச்சு மயிலாடுதுறையில, ஒரு பறையர் பறையரை வெட்டிட்டாரு, எவனையும் பேசல. ஆனா இந்த கவின் கொலை ஒரு பல்லரும் ஒரு தேவரும் வெட்டிக்கிட்டா தான் இங்க பிரச்சனை. அதை வச்சு நம்ம அரசியல் பேச முடியும். அதே நிலைமையில தான் இங்க இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜாலிக்கு பேசுறவங்க என்ன செய்வாங்கன்னா, இவர் தன்னுடைய சமூகத்துக்கு தேவராலேயோ நாடராலேயோ அங்க இருக்கக்கூடிய பிற சமூகத்தாலேயோ பாதிப்பை பத்தி பேசுவாரே தவிர இவர்கள் சமூகத்தால் பாதிக்கப்படக்கூடிய அதே மற்ற சமூகங்களை பத்தி இவர் பேச மாட்டாரு. இன்னைக்கு இந்த தீபாவளிக்கு 3 படம் வருதுங்க. ஒண்ணு டியூட் அப்படின்ற ஒரு படம், டீசல் அப்படின்ற படம், பைசன் ஒரு படம். இந்த பைசனை பத்தி எவ்வளவு ப்ரொமோட் பண்ணாங்க நீங்க பார்த்திருப்பீங்க. உங்க வாடிக்கை இந்த காணொலி பார்க்கக்கூடிய உங்ககிட்ட கேட்கிறேன், இது இந்த துருவ எவ்வளவு பேர் பேட்டி எடுத்தாங்க, இந்த மா ரஞ்சித் மாரி செல்வராஜ் எவ்வளவு பேர் பேட்டி எடுத்தாங்க, இந்த படத்துக்கு எவ்வளவு பேர் ரிவ்யூ கொடுத்தாங்க, சரிங்களா, எவ்வளவு தியேட்டர்ல இடம் கொடுத்தாங்க, அதே போல மற்ற 2 படங்களுக்கு கொடுத்தார்களா அப்படின்னு உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இல்ல இதை வந்து நான் சொல்லலைங்க, அந்த டீசல் படம் எடுத்தவருடைய இயக்குனர் அவர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு 100 தியேட்டர் தாங்க கொடுத்தாங்க, எங்களை ஒடுக்கியிருக்காங்க, எங்களை புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு. ஆனா அந்த இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, இவ்வளவு ப்ரொமோட் பண்ணியும் இவ்வளவு விளம்பரம் கொடுத்தும் பேசுமே பைசன் படம் வந்து வசூல் கம்மியா பண்ணிருக்கு. ஆனா அந்த ட்வீட் அப்படின்ற படம் வந்து அதிகமா வசூலாயிருக்கு. ஆனா உண்மையில ஆக்சுவலா வந்து இந்த மாரி செல்வராஜுடைய படத்துல பேசின சாதிய ஒழிப்பை காட்டிலும் சமத்துவத்தை காட்டிலும் அந்த படத்துலயும் அதிகமா பேசியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருக்க நபர்கள் இணையதளங்கள்ல பதிறாங்க. அந்த படத்துல வந்து அதிகமா பேசியிருக்காங்க அப்படின்னா, சரி அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து அந்த படத்துடைய ரிவ்யூ யாராச்சும் நீங்க கொடுத்ததை பாத்தீங்களா, இல்ல அந்த படத்துக்கு வாழ்த்துக்கு சொல்லி யாராச்சும் பாத்தீங்களா? பார்த்திருக்க முடியாது. முதல் முதல்ல துணை முதலமைச்சர் பைசன் படத்தை பார்த்து ட்வீட் போறாரு, அவருக்கு வேற வேலை இல்லை இன்னைக்கு. அப்ப இந்த மாரி செல்வராஜுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நீங்க புரிஞ்சுக்கிறணும். சாதி இல்லைன்னு சொல்றேன், முதல்ல எனக்கு இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்னு எவனுமே சொல்ல மாட்டாங்க. இதுல என்னன்னா தமிழக அரசு வந்து ஒரு கொண்டாந்துருக்காங்க இடஒதுக்கீடு, அதாவது எனக்கு ஜாதியும் இல்லை மதமும் இல்லை என்று கேட்கக்கூடியவர்கள் சான்றிதழ் வாங்கி கொள்ளலாம். இப்படி சமத்துவம், இப்படி ஜாதி ஒழிப்பு மத ஒழிப்பு பேசக்கூடியவர்கள் யாராச்சும் வாங்கி நீங்க பார்த்துருக்கீங்க? எவனும் வாங்க முடியாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் ஜாதியிலையும் நம்ம வாங்கிட்டா தனித்தொழில நிக்க முடியாது, இடஒதுக்கீடு கிடைக்காது, இந்த மாதிரி பல இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்காது, இது பல பிரச்சனை இருக்கு. ஆனா ஜாதிய மலம்னு சொல்லுவேன், ஜாதிய பேயின்னு சொல்லுவேன், ஆனா ஜாதி மூலம் வரக்கூடிய அந்த இடஒதுக்கீடு அது மட்டும் இனிக்கும். நம்மள சொல்லுவாங்க, ஏய் உனக்கு தான் இடஒதுக்கீடு இருக்கு, உனக்கு தான் அதிகமா இருக்கு. அதுக்கு ஒரு நாளைக்கு நம்ம காணொலி பேசுவோம். இடஒதுக்கீடு வந்து சில சொல்லிருக்காங்க, பிசி ஓபிசிக்கு தான் அதிகமா இருக்கு. டேய் எல்லா பேத்துக்கும் சரிசமம் முதல்ல கரெக்டா படிச்சு தொலைங்க, ஏன்டா அப்படி இருக்கீங்க? என்னைக்கு இந்த பூமியில் சமத்துவம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா அம்பேத்கர் வந்து என்ன சொன்னாருன்னா, இந்த இடஒதுக்கீடு வந்து 10 ஆண்டுக்கு தான் சொன்னாரு. அது இத்தனை ஆண்டுகளா ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படி அவர் சொல்லியிருப்பாருன்னு என்னோட கற்பனை என்னன்னா, இப்ப உதாரணத்துக்கு பார்த்து மாரி செல்வராஜ் வந்து மிகப்பெரிய ஒரு இயக்குனர் ஆயிட்டாரு, மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆயிட்டாரு. ரஞ்சித் மிகப்பெரிய இயக்குனர் ஆயிட்டாரு, மிகப்பெரிய செல்வந்தர் ஆயிட்டாரு. ராஜா எம்பியா இருக்காரு, அவர் மகன் லண்டன்ல படிக்கிறாங்க.
இப்படி முன்னேறினர்கள் வந்து எல்லா சமூகத்திலையும். இப்ப இவர் அமைச்சர் ஒருத்தர் மேல மதுரையில இருக்க அமைச்சர் மூர்த்தி வந்து 100 கோடி செலவழிச்சு திருமணம் பண்ணாரு அவங்க மகளுக்கோ மகனுக்கோ. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் என்று எப்ப நான் முன்னேறிட்டேன், என் சமூகத்துல எவனோ ஒருத்தனுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கிறது, நான் வந்து அந்த இடஒதுக்கீட்டுல நான் இப்ப இடஒதுக்கீட்டுல வந்து நான் வந்து வரல, பொது இடஒதுக்கீட்டுல கூட வாங்க, அந்த 30% இருக்கு அதுல கூட வரலாம். ஆனா அந்த எஸ்சியில வந்து 18% வருது, பிசில ஒரு 26% வருது, பிசியில வந்து 26% இருக்கு, முஸ்லீமுக்கு போயிருது நம்ம மொத்தம் 30%ல 26.5 தான் இருக்கு. அப்ப அதுல வந்து நான் போட்டி போடல, என்னோட சமுதாயத்துல ஏழை வாழ அவன் போட்டி போடுறது என்னைக்குன்னு விட்டு கொடுக்குறாங்களோ அன்னைக்குதான் சமத்துவம். ஆனா இவங்க என்ன செய்வாங்க, சமத்துவம் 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 பேசிக்கிட்டு அவங்க சமூகத்து அவங்க சமூகத்துல கிடைக்கக்கூடிய ஒருத்தனுக்கு போகக்கூடிய நீதியை இவங்க தடுப்பாங்க. அதை பத்தி இங்க எவனும் பேச மாட்டாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு நேத்து இன்னொரு மீட்டிங்ல, ஏய் என்னுடைய வரலாற்றை நான் பேசுறேன், எங்க ஐயா வரலாறு பேசுறேன், அதை பத்தி பேசுறது சொல்றதுக்கு நீங்க உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்றாரு. சூப்பர்னே, கரெக்டான வார்த்தை. உங்க வரலாற்றை நீங்க பேசுங்க, எதுவும் இல்லை. இதே தானே தேவர் மகன்ல அவங்களோட வழியை அவங்க பேசினாங்க. அந்த நீங்க இப்ப நம்மள எத்தனை வயசாகி போச்சுங்க, ஆனா சின்ன வயசுலயே அண்ணன் வந்து லெட்டர் எழுதினவர் கமலுக்கு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஜாதியை பற்றலாம் இருந்திருப்பான்னு பாத்துக்கிறேங்க. ஆமா, 30 வருஷம் ஆகி அந்த வன்மத்தோட இருந்து அதுக்கு ஆப்போசிட்டா போனா மாமன் என்ற படத்தை எடுக்கிறாரு. யாரு வன்மவாதி? இப்ப நேற்று சொல்றாரு, என் மீது ஏன் வன்மத்தை கொட்டுற அப்படின்னா, நீங்க இடிக்க படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில் பரமணி சொல்ற மாதிரி பேசுறது சமத்துவம். ஆனா படத்துல பூரா வன்மத்தை காட்டுறது. நீங்க இப்ப நீ சொல்ல பாதி வந்து கடிப்பாங்க, ஏய் தேவர் மகன் வரும்போது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா, சின்ன கவுண்டர் வரும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, எஜமான் வரும்போது டேய் அந்த படத்துல சமூகம் அந்த சமூகத்தோட வில்லன் தான். அதுல வந்து நீ சொல்ற தேவர் மகன்ல வந்து மற்ற சமூகத்தை வந்து அடக்கிற ஒடுக்குற மாதிரிலாம் இல்ல. ஐயா சிவாஜி வந்து என்ன செஞ்சிருப்பாரு, அந்த ஊர் மக்களுக்கு பொதுப்பாதைக்காண்டி தான் போராடுவாரு. அவர் வருவாரு, எல்லாரும் எந்திரிச்சு நிற்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை, உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாரு. நிறைய அந்த படத்துல நிறைய இருக்கு, போய் படிங்கிற. அந்த அந்த பஞ்சாயத்துல வந்து எதிர்த்து பேசணும்னு சொல்ல யாரும் சண்டை போடாதீங்கன்னா போய் அவங்க வேலை வெட்டிய பாருங்கன்னு சொல்லுவாரு. அவர் சமத்துவம், அந்த படம் சமத்துவம் முழுக்க முழுக்க சமத்துவத்தை பேசியிருக்கு. ஆனா மாரி செல்வராஜ் வந்து அது சாதிய படமா தெரியுது. அப்ப யார் சாதியவாதி, யாரு வன்மவாதி? நீங்கள் எப்படி உங்கள் வரலாற்றை, உங்களுடைய வரலாற்றையும் உங்களுடைய வழிகளையும் பேசுறீங்களோ அது மாதிரிதான் ஒவ்வொரு சமூகமும் அவருடைய வரலாற்றையும் அவருடைய வழிகளையும் பேசுறாங்க. இங்க என்ன பிரச்சனைனா, மாரி செல்வராஜ் ரஞ்சித் தான் அவருடைய வழிகளை சொன்னா ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா அதே போன தடவை வந்து அண்ணன் கருணாஸ் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில வந்து நானும் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு கிண்டல் கேலியான ஆண்ட பரம்பரை அந்த சோதனை பத்தியா அப்படின்னு. அப்ப இங்க வந்து என்னன்னா, நாங்க கஷ்டப்படுறோம்னு சொல்லறதுக்கு கூட முதல்ல உரிமை இல்லை. அந்த அளவுக்கு தான் எங்கள் மக்களுடைய நிலைமை இருக்கு.
இவங்க என்ன சொல்றாங்க, இப்ப இங்க என்ன கட்டமைக்கிறாங்கன்னா, அதாவது பட்டியல் சமூக மக்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறாங்க, மற்ற எந்த சமூக மக்களும் கஷ்டப்படவே இல்லைன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, எல்லா சமூகத்திலும் நல்ல எல்லாம் நல்ல இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க, எல்லா சமூகத்திலையும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அப்படிதான் இருக்கு எல்லா இடத்துலையும். இங்க வந்து ஒற்றுமையா இருக்கிறத பத்தி பேசி ஒற்றுமையா இருக்கிறதுக்கு எவனும் இல்லை. ஒற்றுமை இல்லாததை பத்தி இங்க 90 பேர் ஒற்றுமையா இருக்காங்க, ஆனா அதை பத்தி எவனும் பேச மாட்டான். ஒரு 10 பேர் ஒற்றுமை இல்லாம இருப்பான், அதை பத்தி பேசி பேசி பாத்தீங்கன்னா அந்த சமூகமே இப்படித்தான், அந்த சமூகமே இப்படிதான் சொல்லி இப்ப எல்லா மக்கள்கிட்டையும் இப்போ பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்த மக்கள் மனசுல என்ன வந்துருச்சுன்னா, ஆமாடா நம்ம இவங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலும் நம்மளை வந்து சாதி வெறின்னு சொல்ல போறாங்க, எதுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டை இவங்க உருவாக்குறாங்க. ஒரு உளவியல் ரீதியா எப்ப பார்த்தாலும் இந்த மக்களை வந்து ஒரு காட்டு மிராண்டிகளாகவும் ஒரு சாதி வெறிகளாகவும் சித்தரிக்கிற வேலையை தான் அவங்க செய்யறாங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம், அண்ணன் மாரிசெல்வராஜுக்கு என்ன உங்கள்கிட்ட என்னன்னா, இவர் 1990 80 இதுக்கு போறீங்களே, இப்ப நடக்கிற பிரச்சனையை பத்தி பேசுங்கயா. இங்க இன்னைக்கு கஞ்சா பிரச்சனை பெருசா இருக்கு, சாராய பிரச்சனை பெருசா இருக்கு. இன்னைக்கு ஜாதியினால பிரச்சனை வருதா, சாராயத்தினால பிரச்சனை வருதா? 90% சாராயத்தினால பிரச்சனை வருது. அதை பத்தி யாரும் பேச மாட்டீங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் இல்லைங்க, மாறிடுச்சு, எவ்வளவோ மாறிடுச்சு. ஐயான்னு கூப்பிடுறது மாறிடுச்சு, சாமின்னு கூப்பிடுறது மாறிடுச்சு, எவ்வளவோ மக்கள் மாறிட்டாங்க, வந்துகிட்டே இருக்காங்க. நீ ஆனா திரும்பி திரும்பி நீங்க என்ன செய்றீங்க, அந்த பழைய காலத்தை உங்களை எப்படி செஞ்சாங்க. இது எதுக்கு நம்ம சொல்றோம்னா, நீங்க முடிஞ்சது போச்சுனே, எதுக்கு நீங்க அதை பேச வேணாம் அப்படின்னு சொல்றோம்னா, ஒரு சின்ன உதாரணம் என் வாழ்க்கையில் நடந்தது. எங்க சொந்தக்காரவங்க தான், அவங்கள மாமா முறை தான் வேணும். அவங்களுக்கு எங்க அப்பாவுக்கும் எப்போ சின்ன பிள்ளையில சண்டை போல இருக்கு. அப்ப நாங்க கொஞ்சம் பெரிய ஆளா சொல்ல, ஒரு நாள் எங்க அப்பா அதை நல்லா அந்த மாமாவோட நல்லா ஜாலமா பேசி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு நாள் எங்க அப்பா வந்து இப்படி சின்ன பிள்ளை அந்த அவங்க ஒரு கடந்த கால வரலாறு வாழ்க்கை வரலாறுகளை சொல்லும் போது, வாழ்க்கை வழிகளை சொல்லும் போது, இந்த மாதிரிப்பா ஒரு நாளைக்கு பிரச்சனைப்பா, அவங்க வந்து நம்மளை எல்லாம் அடிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என் மனசுல வேணா அந்த இயல்பா அந்த மாமாட்ட வந்து முன்னாடி பேசுற மாதிரி பேச முடியல. ஏன்னா நம்ம மனசுல அந்த புத்தியில போய் என்ன உட்காந்துச்சுன்னா, இவன் நம்ம மாமா அப்பாவை அடிச்சிருக்காங்க, நம்ம அப்பாவை அடிச்சிருக்காங்க இல்லை, இவங்களை வந்து நம்ம எப்படி வந்து இவங்களை ஏத்துக்கிறது அப்படின்ற ஒரு சிந்தனை வந்துருச்சு. அதே தான் நான் சொல்றேன், ஒன்னா பழகிட்டு இருக்கும்போது நீங்க அந்த திரும்ப திரும்ப அந்த பழசு போகும்போது அந்த மறந்த மக்களுக்கும் பத்தி நம்ம அந்த காலத்துல நம்மளை இப்படி கொடுமைப்படுத்திருக்காங்களேன்னு சொல்லி அந்த ஈகோ வந்து மனசுக்குள்ளேயும் புத்திக்குள்ளேயும் உட்காரும். அதை இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் புரிஞ்சவங்களுக்கு புரியும், சரிங்களா? நம்மளோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பகிருங்க, உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா சொல்லுங்க. நன்றி.